ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்கள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்கள். தியான வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். முப்பத்தி மூன்றாம் வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று சொல்லி நாம் தியானித்தோம். ஆம், ஆண்டவருடைய பலத்தினாலே, உன்னத பலத்தினாலும் அவருடைய சத்துவத்தினாலும் நாம் நம்மை வீழ்த்த துடிக்கின்ற, நம்மை மேற்கொள்ள துடிக்கின்ற இந்த உலக பிரகாரமான, இல்லை என்றால் மாம்சிகமான ராஜ்யங்களை எல்லாம் ஜெயிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இன்று தொடர்ந்து விசுவாச வீரர்களின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், அவர்கள் விசுவாசத்தினாலே நீதியை நடப்பித்தார்கள். நீதியை நடப்பித்தார்கள். விசுவாசத்தினாலே நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விற்கு விரோதமாய் உள்ள பொல்லாத ராஜ்யங்களை கீழ்ப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய எதிராளியாகிய பிசாசின் மேல் நீதி செலுத்துகிறவர்களாயும் இருப்போம். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலே நாம் ராஜ்யங்களை ஜெயித்தவர்களாக காணப்படுகின்ற பொழுது மாத்திரமே இந்த நீதியினாலே நாம் ஆளுகை செய்ய முடியும், நீதி செலுத்தக்கூடியவர்களாக நாம் காணப்பட முடியும். ஆம், நீதியற்ற அநீதி நிறைந்த இந்த உலகத்தில் நாம் நீதியை நடப்பிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் நீதியை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவர் நமக்காக நீதியானார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த நீதியின் தேவன் உங்களுக்கும் எனக்கும் நீதியின் சால்வையை கொடுத்திருக்கிறார். அந்த நீதியின் சால்வையை தரித்தவர்களாக இருக்கின்ற பொழுது மாத்திரமே ராஜ்யங்களின் பேரிலே ஜெயம் பெற முடியும். அந்த ஜெயம் பெற்ற ராஜ்யங்களின் பேரிலே நாம் என்ன செய்ய முடியும்? ஆளுகை செய்ய முடியும், நீதி செலுத்த முடியும். ஆ, பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நீதியின் வஸ்திரத்தை அணிந்திருக்கிறாயா? ஆண்டவர் உனக்காக நீதியானார். அந்த வஸ்திரத்தை நீ அணிந்து கொள்ளும்படியாக அவர் பட்ட பாடுகள் என்ன? சற்று நீங்களும் நானும் யோசித்து பார்ப்போம். விசுவாச வீரர்களின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற ஒரு காரியம், அவர்கள் என்ன செய்தார்கள்? நீதியை நடப்பித்தார்கள். நீதியை நடப்பித்தார்கள். நீதியின் தேவனுடைய பிள்ளைகள் என அறியப்பட்டவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள்.
இங்கே நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஆறு முதல் ஒன்பது வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, ஜாதியிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும் என நாம் வாசிக்கிறோம். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜாதிகளிடத்திலே பழிவாங்க ராஜாக்களை நாம் ஆளுகை செய்ய இல்லைனால் நீதி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால், அது தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே அனுதின அனுபவமாக இருக்க வேண்டும் என்றால், நீங்களே நான் செய்ய வேண்டிய காரியம் இங்கே பாருங்கள். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? என் வாயிலே கர்த்தரை துதிக்கின்ற துதி காணப்படுகிறதா? கர்த்தரை உயர்த்துகின்ற துதி காணப்படுகிறதா? இன்று மனிதனை உயர்த்துகின்ற துதியின் வார்த்தைகள் என் வாயில் வருகிறதா? ஊழியர்களை துதிக்கின்ற உயர்த்துகின்ற, இல்லை என்றால் ஊழியர்களை பாராட்டி துதி செலுத்தக்கூடிய வாயின் வார்த்தைகளாக என் வார்த்தைகள் இருக்கிறதா? அருமையான கர்த்தர் பிள்ளைகளை சிந்தித்து பார்ப்போம். கர்த்தரை நாம் உயர்த்தும் துதி, என் ஆண்டவரை உயர்த்துவதுதான் துதி. இன்றைக்கு துதி என்றால் தங்களை உயர்த்தி கொண்டு தங்களை மேன்மைப்படுத்தி கொண்டு ஆராதனை நடப்பிக்கிறோம் என்று சொல்லி துதி செலுத்துகிறோம் என்று சொல்லி அநேகரை அநீதியின் பாதையிலே நடத்தக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். கள்ள உபதேசங்களை நாம் பார்க்கிறோம். தங் தாங்கள் தாமே கெட்டு போகிறது மாத்திரமல்ல, பிறரையும் கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கொண்டு வருகிறார்கள். ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தரை உயர்த்தும் துதி என் வாயில் இருக்கட்டும். மனிதன் அல்ல, தேவனுடைய ஊழியத்தை செய்கின்ற மனிதர்கள் அல்ல, இல்லை என்றால் யாரோ ஒருவர் எனக்கு க வழிகாட்டுகிறார் என்று சொல்லி அந்த வழிகாட்டியே அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாசில் சுவாசம் உள்ளவர்களை அல்ல, என் தேவனை உயர்த்துகின்ற துதி, என் தேவனை உயர்த்துகின்ற துதியின் ஆரவாரம், துதியின் ஆர்ப்பரிப்பு என் உதடுகளில் இருக்க வேண்டும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். நான் என் ஆண்டவரை துதிக்கிறவனாக மாத்திரமல்ல, அவருடைய வாயின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவனாக ஆவியின் பட்டயம், இருபுறமும் கருக்குள்ள தேவனுடைய சத்திய வசனம் என் கையில் இருக்க வேண்டும். அதுதான் என்னை பாதுகாக்கின்ற ஒரு ஆயுதம். அதுதான் எதிரியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். அவர்களோ அதை அந்நிய காரியமாக்கினார்கள். தேவனுடைய பிள்ளையே, அவருடைய மகத்துவம் உன் கையில் இருக்கிறது. அது பயன்படுத்தப்படுகிறதா? அந்த பட்டயமானது பயன்படுத்தப்படவில்லை என்றால் அது துருப்பிடித்து போய்விடும்.
ஆம், இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய மகத்துவமான வார்த்தையை உனக்கும் எனக்கும் எழுதி கொடுத்திருக்கிறார். எதற்கு? நீ வீழ்ந்து போகாமல் வாழ்வின் பாதையிலே நீ தொடர்ந்து நடைபோடுவதற்கு. நீ வீழ்ச்சி அடைந்து விழுந்து போகாமல் நீ எழுந்து நின்று தேவனுடைய வாக்குத்தத்த நாட்டை சுதந்தரிப்பதற்கு அவர் உனக்கு தம்முடைய வார்த்தைகளை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக கொடுத்திருக்கிறார். அது என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா, என்னால் கை கொள்ளப்படுகிறதா? என்னால் கற்றுக்கொள்ளப்படுகிறது மாத்திரமல்ல, என்னால் கை கொள்ளப்படக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ஆம், அவர்கள் நீதியை நடப்பித்தார்கள். நீங்களும் நானும் நீதியை நடப்பிக்க என் ஆண்டவரை உயர்த்துகின்ற ஒரு துதி இருக்க வேண்டும். என் ஆண்டவருடைய சத்திய வசனத்திற்கு கீழ்ப்படுகிற அனுபவமுடையவனாக அனுதின வாழ்விலே நான் செயல்படுத்துகிறவனாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அதே பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே விசுவாசத்தினாலே அவர்கள் வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள் என்பதாகவும் பார்க்கிறோம். வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள். நாம் இதுவரை பெற்று அனுபவித்திருக்கிற சகல வாக்குத்தத்தங்களையும் பார்க்கிலும் மேன்மையானதும் வருங்காலத்தில் நிறைவேறப்போகிறதுமான வாக்குத்தத்தம் ஒன்று உண்டு. அது என்ன என்று தெரியுமா? இன்றைக்கு வாக்குத்தத்தம் என்றால் நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ வெட்கப்பட்டு போவதில்லை, இது போன்ற வார்த்தைகள் தான் எனக்கு வாக்குத்தத்தம் என்று சொல்லி நாம் எண்ணுகிறோம். ஆண்டவருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொன்றும் வாக்குத்தத்தங்கள் தான். அது என்ன வாக்குத்தத்தம்? அந்த வாக்குத்தத்தம் எது? வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, அது மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன். மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்பதுதான் பிரதானமான வாக்குத்தத்தம். நிறைவேறப்போகிற, வருங்காலத்திலே நிறைவேறப்போகிற ஒரு வாக்குத்தத்தம். ஆம், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரி, அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அதி சீக்கிரத்தில் ஆனந்த பரவசத்துடன் சொந்தமாக்கி கொள்ளப் போகிற மகா மேன்மையான வாக்குத்தத்தம் இதுதான். விசுவாசத்தினால் மாத்திரமே நாம் அந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கி கொள்ள முடியும். மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்ற அவரது வாக்குத்தத்தத்திற்கு மறுமொழியாக நீங்களும் நானும் என்ன சொல்ல போகிறோம்? ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லி நாம் ஆயத்த நிலையில் உள்ளவர்களாக அவரை வரவேற்கின்ற ஒரு வார்த்தைகளை கூறி அறிவிக்கிறவர்களாக உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? சற்று நீங்களும் நானும் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆம், நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஆமேன் கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்ற இது வாயின் வார்த்தைகள் மாத்திரமல்ல, அது என் வாழ்வின் வார்த்தைகளாகவும் இருக்க வேண்டும். என் தேவனை வரவேற்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். என் வாழ்க்கை என் ஆண்டவரை வரவேற்கக்கூடியதாக இருக்கிறதா? என் ஆண்டவர் வருகின்ற வேளையிலே ஆண்டவரை முகமலர்ச்சியோடு, அன்போடு, ஆரவாரத்தோடு அவரை கட்டி தழுவி அவரை வரவேற்கக்கூடிய நிலையிலே நான் காணப்படுகிறேனா?
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் ஆண்டவரே வாருமப்பா என்று சொல்லி அழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இல்லை என்றால் மலைகளே குன்றுகளே எங்களை மூடிக்கொள்ளுங்கள், எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அலறுகிற ஒரு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் காணப்படுகிறோமா? அநித்தியமான காரியங்களின் பேரிலே நம்முடைய கண்கள் இருக்கும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்ற பொழுது நாம் அவரை வரவேற்க முடியாது. மாறாக நான் என்னுடைய உலக பிரகாரமான காரியங்களிலே என்னை ஈடுபடுத்தி கொண்டு மாம்சீகத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைக்குள்ளாக என்னை இணைத்து கொண்டு நான் காணப்படுவேன் என்றால் அவருடைய வருகையின் வேளையிலே மலைகளையும் குன்றுகளையும் பார்த்து அலற வேண்டியிருக்கும். மலைகளையும் குன்றுகளையும் பார்த்து அலறுவதற்கல்ல, மலைகளையும் குன்றுகளையும் உருவாக்கின நமக்கு சகாயராக இருக்கின்ற கன்மலையை நோக்கி பார்த்து ஆமேன் கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லி நீங்களும் நானும் அழைக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை அவருடைய வார்த்தையின் அடிப்படையில் அமைத்து அவருடைய இருபுறமும் கருக்குள்ள அந்த பட்டயம் எனக்கும் அது என்ன செய்கிறது, சிகிச்சை செய்கிறது, என்னையும் அது நோக்கி பார்க்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை உயர்த்தும் துதியோடு கூட நாம் அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பற்றி கொள்ளத்தக்கதாக, அந்த வாக்குத்தத்தத்திற்கு பங்காளிகளாகத்தக்கதாக ஆமேன் கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லி அழைக்கின்ற ஒவ்வொரு நாள் ஜீவியமும் அவரை எதிர்நோக்கின ஜீவியமாய் காணப்பட அவருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை செய் ஜெயிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, நீதியை நடப்பிக்கிறவர்களாக நாங்கள் விழுந்து விடாதபடி இருக்கத்தக்கதாக உம்மை உயர்த்துகின்ற துதியும் உம்முடைய சத்திய வசனம் எங்களுடைய வாழ்வின் அடித்தளமாகவும் இருக்கவும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், பிரதானமான வாக்குத்தத்தமாகிய இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வரவேற்கத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆயத்த நிலையில் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.